Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கிரேவி ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூடான சாதத்துக்குள்ளே இந்த கெட்டியான கிரேவியை போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க அந்த டேஸ்ட்டான கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அகலமான மண் பாத்திரம் தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கிரேவிலாம் மண் பாத்திரத்தில் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் கூட 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வர டைமில் ஒரு கொத்துலேருந்து 2 கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். கூடவே 2 பச்சை மிளகாவை 1 2 கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 10 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த கிரேவிக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தாங்க டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட காய்கறி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கியிருக்கேன். காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணிக்கோங்க. அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் கருக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ அந்த கத்திரிக்காவெல்லாம் எடுத்து இந்த வெங்காயத்து கூட சேர்த்துடலாம். கூடவே முருங்கைக்காய் வந்து ஒரு 2 முருங்கைக்காய் மீடியம் சைஸ் முருங்கைக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் ரொம்ப தடிமனாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் சதை இருக்கும். அதே நேரம் முத்தல் இல்லாமலும் பார்த்துக்கோங்க. இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கிரேவி முழுக்க முழுக்க நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. கத்திரிக்காய் வந்து லைட்டாக ஸ்கின் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அதோட ஸ்கின்னெல்லாம் பாருங்கள், தோலெல்லாம் லைட்டாக சுருக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தக்காளி பழம் வந்து 2 தக்காளி பழம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிரேவி செய்யும்போது நீங்கள் தக்காளியை வந்து அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிறதுக்கும் காய்க்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதம்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அந்தளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதே மாதிரி காயை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செய்யும்போது தாங்க காயோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், சட்டுன்னு வதங்கி வந்துடும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா தக்காளியில் இருக்கிற ஈரப்பதம்லாம் வற்றிட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கும்.
பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த டைமில் கிரேவிக்கு உண்டான மசாலா சேர்த்துடலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாம்பார் பொடி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா பொடி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. அகெயின் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஒரு அரை எலுமிச்சப்பழ சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி கரைக்கிறதுக்கு நான் 1 டம்ளர் அளவு தண்ணியில் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. இது கொதித்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும்போது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா கம கமன ஒரு கிரேவிங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செய்திருக்கிறோம். கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த கிரேவியை செய்து பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது வந்து இட்லி, தோசை, சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.